Madurai M P நான் வந்து ஒரு எதிர்க்கட்சியா அரசியல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கேவலமா இங்க வந்து தமிழகத்துல இருக்க மன்னர்கள் எல்லாத்தையுமே வந்து இழிவுபடுத்துற மாதிரி பேசியிருக்காரு. செங்கோல் அப்படிங்கறது வந்து இந்த உங்களால பொறுத்துக்க முடியாம நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா, செங்கோல் எதோட அடையாளமா சொல்றீங்க? இங்க இருக்கிற மன்னர்கள் எல்லாருமே வந்து அந்த புறத்துல நூற்றுக்கணக்கான பெண்களை வச்சிருந்தாங்க, பெண்களை இழிவுபடுத்தினாங்க அப்படின்னு சொல்றீங்க. நீங்க என்ன வரலாறு படிச்சீங்க? இங்க தமிழக மன்னர்கள் யாரு வந்து அந்த புறத்துல வந்து நூத்துக்கணக்கான பெண்கள் வச்சிருந்தது நீங்க பாத்தீங்க? மன்னர்கள் முறைப்படி வந்து பெண்களை திருமணம் செய்வாங்க, அவங்க பலதார மணம் இருந்தது. ஆனா நூற்றுக்கணக்கான பெண்கள்லாம் வந்து இங்க தமிழக மன்னர்கள் இதுல கிடையாது. அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு அந்நிய ஒரு மாநிலத்தோட அந்நிய நாட்டோட ஒரு உறவு ஏற்படுத்தணும்னா அவங்க வீட்டுல போய் ஒரு பொண்ணை முறைப்படி கல்யாணம் பண்ணிட்டு வருவாங்க. அந்த பெண்ணும் அந்த நாட்டுல வந்து ராணிக்கு உண்டான மரியாதையோட நடத்தப்படுவாங்க. நீங்க யார சொல்றீங்கன்னா, அந்த முகலாயர்கள் படையெடுத்து வந்தாங்க பாருங்க, அவங்க தான் படையெடுத்து வந்தோம்னா அடுத்தவங்க பொண்டாட்டி அடுத்தவங்க குடும்பம் கண்ணில் பாக்குறவனெல்லாம் கூட்டிட்டு போய் அந்த புறத்துல ஆயிரக்கணக்கா அடைச்சு வச்சு டார்ச்சர் பண்ணதெல்லாம் அந்த முகலாயர்களோட வரலாறு. அவர்களை தான் நீங்க மன்னர்களா நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா அவங்களை எதுக்காக தமிழக மன்னர்களோட நீங்க வந்து ஒப்பிடுறீங்க? எப்படி வந்து நீங்க வந்து சொல்வீங்க? இங்க இன்னைக்கு சோழர்கள் ஆட்சியில வந்து பெண்களுக்கு எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் கொடுத்த கொடுக்கப்பட்டது. அதிகாரிச்சிகள்னு சொல்லி பெண்கள்லாம் அதிகாரத்துல இருந்தாங்க. இங்க மன்னர்கள் மகாராணிகளுக்கெல்லாம் எந்த அளவுக்கு மகாராணிகள் மன்னர்களுக்கு அளவுக்கு ஈக்குவலான வந்து பவர்ல இருந்தாங்கன்றதெல்லாம் இன்னைக்கு கல்வெட்டுகள் சொல்லுது. நீங்க இருக்கிற அந்த மதுரையில பாண்டிய பேரரசி யாரு இன்னைக்கு அந்த கோவில்ல உட்கார்ந்துருக்காங்களே மதுரை மீனாட்சி அம்மா, அவங்களே பாண்டிய பேரரசி. அப்ப பெண்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க நம்ம மன்னர்கள்ங்கிறதுக்கு இந்த மதுரை மண்ணே ஒரு உதாரணம். முச்சங்கம் வச்சு தமிழை வளர்த்த அந்த பாண்டிய தேசத்துல இருந்துகிட்டு இந்த மாதிரி தமிழக மன்னர்களை வந்து இழிவா பேசுறதுக்கு உங்களுக்கு எப்படி நீங்க வந்து உங்களுக்கு வந்து நாக்குல நரம்புலங்கிறதுக்காக நீங்க என்ன வேணா பேசுவீங்களா? நீங்க இப்ப வந்து மோடிஜி அவர்கள் என்ன செஞ்சாலும் அதை எதிர்த்து பேசணும் அப்படிங்கிற ஒரு பைத்தியக்கார நிலைமையில இருந்து பேசுறீங்களா? நாளைக்கு மோடி அவர்கள் வந்து தமிழ் வாழ்க அப்படின்னா நீங்க உடனே தமிழ் ஒழிகன்னு சொல்லிடுவீங்களா? செங்கோல் அவர் வச்சாருங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்க வந்து இந்த மாதிரி தமிழக மக்களை வந்து மன்னர்களை வந்து இழிவா பேசணுங்கிற அவசியம் என்ன வந்துச்சு?